Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank 1 UPSC 2024 topper Shakti துபேயோட answer ரைட்டிங்கை பார்க்க போகிறோம். ஸோ டைரெக்டாக கொஸ்டின் உள்ளார போயிடலாம். Discuss the ethical issue involved in the spending of public money by the government on advertisement. What measures would you suggest to discuss the issue? Overall வந்து பார்த்தீங்கன்னா இது 10 மார்க்கர் கொஸ்டின். எக்ஸாமினேஷனில் நம்மளுக்கு 2 பேஜ் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அது இந்த டாப்பர் பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. கொஷின்லையுமே வந்துட்டு 2 காம்பனண்ட் மெயினாக கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் கொஷின் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஜிஎஸ் பேப்பர் 4ல் மெயின் சிலபஸில் எத்திக்ஸ் காம்பனண்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து எத்திக்ஸில் வந்துட்டு மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் 2 செக்ஷன் கேட்பாங்க, Section A, section B. Section ஏல வந்துட்டு இருக்கக்கூடிய தியரி காம்பனண்ட்லேருந்து பிக்கப் பண்ண இந்த கொஷின். சரி, இதுக்கு All India Rank 1 Shakti Dubey எப்படி அட்ரஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக 3, 3.5 லைன்ஸ் எழுதிட்டு அதை ஃபாலோ பண்ணி ஸ்கீமேட்டிக் டயக்ராம் வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ethical issue first major component address பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் செகண்ட் மேஜர் காம்பனண்ட்ல மெஷர்ஸ் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் 2 காம்பனண்ட் இந்த கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. 2 சப்ஹெட்டிங் கரெக்டாக ஆட் பண்ணிட்டாங்க இந்த டாப்பர். கன்க்ளூஷன் தான் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக எழுதியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3, 3.5 லைன்ஸ் கன்க்ளூஷன் எழுதுனா பெட்டராக இருக்கும். சரி, மார்க்கிங் பேட்டர்ன் பார்ப்போம். இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு key words, guardian of public money, taxes, அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு என்னென்ன இந்த ஃபண்ட்ஸ் அப்படின்றப்ப கவர்மெண்ட் ஃபண்ட்ஸை கிளாஸிஃபை பண்ணி ஸ்கீமேட்டிக்காக காமிச்சதுனால ஈஸியாக 1 மார்க் எடுத்துருவாங்க. சரி, கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் this can lead to efficient and judicious use of public மணின்றது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதை கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை எக்ஸாம்பிள்ஸ் கூட லிங்க் பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். அதனால இவங்களுக்கு ஆஃப் அ மார்க் தான் கிடைக்கும். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் எத்திக்கல் இஷ்யூஸ் இன்வால்வ்டு அப்படின்றதுல வந்துட்டு ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு 3 இஷ்யூ ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஒரு இஷ்யூக்கு வந்துட்டு ஆஃப் ஏ பாயிண்ட் அப்படின்றப்போ 3 பாயிண்ட்டுக்கு வந்துட்டு 1.5 மார்க் கிடைக்கும். எக்ஸாம்பிள்ஸ் எக்ஸ்ட்ராவாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறதுனால அதுக்கு ஒரு ஆஃப் மார்க் கிடைக்கும். செகண்ட் சப்ஹெடிங்கை பொறுத்த வரைக்கும் அகைன் இங்கே 4 பாயிண்ட் எழுதியிருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு ஆஃப் மார்க்குன்ற விதத்தில் இவங்களுக்கு வந்துட்டு 2 மார்க்ஸ் கிடைச்சிரும். அடிஷ்னலாக இவங்க வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் வெரைட்டியாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறதுனால அதுக்கு அடிஷ்னல் 1 மார்க் கிடைக்கும். ஸோ ஓவரால் இந்த பர்டிகுலர் ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரொடக்ஷனில் 1 மார்க்கு, கன்க்ளூஷனில் half a mark. Body of the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் 1.5 plus half 2 marks plus another 3 marks. So overall body of the ஆன்சர்லேயே 5 mark எடுத்துட்டாங்க. இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் இன்னொரு 1.5 mark. So 6.5 marks எடுத்திருக்கிறாங்க அவுட் ஆஃப் 10 மார்க். இது one of the highest mark we can fetch in ethics theory based question. சரி, என்ன இந்த டாப்பர் கிட்ட இருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸ்கீமேட்டிக் ஃப்ளோ ஆஃப் டயக்ராம் வந்துட்டு முடிஞ்ச அளவு ஆன்சரில் இன்க்ளூட் பண்ணணும். Important keywords or terminologies underline பண்ணணும். கொஷினில் கேட்டிருக்க விஷயத்த ப்ராப்பர் சப்ஹெடிங்கோட டைரெக்டாக அட்டாக் பண்ணணும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு நம்ம எந்த அளவு வெரைட்டியாக யூட்டிலைஸ் பண்ணுறோமோ அது வந்துட்டு எக்ஸாமினரை கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணும். இவங்களுடைய மார்க்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பேப்பர் 4ல் Out of 250 141 marks எடுத்திருக்காங்க. இது one of the highest mark in ethics paper. சரி, அப்போ ஆல் இந்தியா ரேங்க் 1 சக்தி துபேட்ட இருந்து இன்னைக்கு நம்ம எத்திக்ஸ் பேப்பர்லேருந்து என்ன சார் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்திக்ஸ்லேயுமே ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். ஏன்னா answer எழுதுறப்போ ப்ராப்பர் இன்ட்ரோடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் நம்ம கண்டிப்பாக எழுதணும், நம்ம ரிப்பீட்டேட்டிவாக சொல்லிட்டு வரோம். ஆனால் இன்ட்ரோடக்ஷன், கன்க்ளூஷன் வந்துட்டு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக எழுத கற்றுக்கணும். பாடி ஆஃப் the ஆன்சரில் subheading cum point wise approach எழுதலாம். ஸ்கீமேட்டிக் டயக்ராம் எங்கெல்லாம் பாசிபிளோ அங்கே யூட்டிலைஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள்ஸை பொறுத்த வரைக்கும் வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு எழுதணும். ஸோ இந்த விஷயங்களை நம்மளுடைய எத்திக்ஸ் ஆன்சரில் கொண்டுட்டு வந்தாலே நம்மளுமே வந்துட்டு ஆல் இந்தியா ரேங்க் 1 சக்தி துபே மாதிரி எத்திக்ஸில் டாப் மார்க் எடுக்க மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி UPSC toppers answer காப்பியை கண்டினியூஸாக நிறையா வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you students.